சூறாவளி வரும்போது முதல்ல என்னென்ன செய்யணும் எதெல்லாம் செய்ய செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா சிக்கு உனக்கு தெரியும் தானே அப்பவா நாம் ரெண்டு பேரும் செஞ்சு காட்டுவோம் சிக்கு முதல்ல என்ன செய்யணும்னா ஆதார் கார்டு ரேஷன் கார்ட் வீட்டு பத்திரம் இது மாதிரி முக்கியமான ஆவணங்களை பாதுகாப்பான இடத்துல வைக்கணும் வீரோல பிச்சிற. அதெல்லாம் குடுச்சிக்கு பேட்டரி, டார்ச் லைட், ரேடியோ இதைய எல்லாத்தையும் அவசியம் நாம கூட எடுத்துக்கணும். ம்ம். gás ஏற்படாதபடி சிலிண்டர ஆஃப் பண்ணி வைக்கணும். ஜன்னல் கதவு, வாசல் கதவுகள்ல டைட்டா மூடி வைக்கணும். ஏல அட உடஞ்சி ஊருக்குள்ள வெள்ள வந்துட்டு இருக்கனே ராமசாமி சொன்னா எல்லாரும் சீக்கிரம் கிளம்புங்க அட சீக்கிரம் கிளம்புல கேட்டிங்கல்ல வெள்ள வரதுக்குள்ள சீக்கிரம் நாம கிளம்பு வாங்க நில்லுங்கப்பா என்னம்மா அவசரப்படாதீங்க முக்கியமா இந்த மாதிரி வதந்திகளை நம்பவே கூடாது உண்மைனா அரசாங்க ரேடியோல அறிவிச்சிருப்பாங்கல்ல தேவையான உணவு பொருட்கள் மருந்து மாத்திரை குடிநீர் இதெல்லாத்தையும் எடுத்துக்கணும்

போது இப்படி மேல் தளத்துல இருக்க கூடாது வேடிக்கையும் பார்க்க கூடாது போலாம் தெரிவித்துள்ளது பல சொன்ன உண்மைன்னு நம்பி நாங்க எதையுமே கொண்டு வரல ஆனா நீங்க பரவாயில்ல அரசாங்கம் சொன்ன அறிவுரைப்படி தேவையான எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டீங்க அரசாங்கம் சொல்றத கேட்டிடுவோம் ஆபத்துல இருந்து நம்மள காத்திடுவோம் நான் தான் மிகப்பெரிய பலசாலி என் வழியில் யார் வந்தாலும் அவர்களை நான் அழித்திடுவேன் மலமேல இருந்து ஓடி வந்த தண்ணியே அகங்காரம் வேணாம் சாதாரண மனிதனே எனக்கே உனக்கு உன் அகங்காரம் ரொம்ப நல்லா தான் இருக்கு ஆனா என் அறிவால போற உன்னால என்ன ஒன்னும் பண்ண முடியாது இப்ப என் மாடுகளை நான் அவுத்து விட்டுறேன் என்னால காப்பாத்த முடியலனாலும் அதுங்க ஓடி தப்பிச்சுக்கும் கழிப்பறைய இந்த மணல் இதோ எமர்ஜென்சி பேக் இதுல டார்ச் மருந்துங்க கயிறு கத்தி சாப்பிட பொருள் தண்ணி அப்புறம் உள்ள இருக்கிற பத்திரங்களை எடுத்துக்கற இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது அடையாள அட்டை பேங்க் பாஸ்புக் ரேஷன் கார்டு பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்புற கரண்ட் ஆஃப் பண்ணிடுற ஜன்னலை மூடிட்டு கதவியை சாத்திட்டு கிளம்புறேன் அதோ அந்த உயரமான பாதுகாப்பான இடத்துக்கு நான் போறேன் அகங்காரம் பிடிச்ச தண்ணியே பாரு நீ என்ன தொட முடியாத உயரத்துக்கு நான் ஞாபகம் வச்சுக்கோ முன்னெச்சரிக்கையோட இருக்கிற ஒரு புத்திசாலிய ஒண்ணுமே பண்ண முடியாது ஜாக்கிரதை உயிர் காக்கும் பசங்களா

மின்னலுடன் கூடிய இடி கேட்கும் போது நீங்கள் ஒதுங்க இடமில்லாமல் திறந்த வெளியில் இருந்தால் தரையில் அமர்ந்து இப்படி காதுகளை நன்றாக மூடிக்கொள்ளவும் முக்கியமாக உங்கள் குதிகால்கள் ஒன்றை ஒன்று தொட்டுக் கொண்டிருக்க வேண்டும் மின்னல் தாக்கும் அபாயம் உள்ளவைகள் உயரமான மரங்கள் மின் கம்பங்கள் மின் கம்பிகள் நீர் நிலைகள் என்பதை மறக்காதீர்கள் ஆகவே அவற்றிடம் இருந்து விலகி இருங்கள் விழிப்புடன் இருப்போம் தயாராக இருப்போம்